ஹாய், வணக்கம் நண்பர்களே. ஒரு குட்டி ஸ்டோரி. அதாவது ஒரு குளத்தில் வந்து ஆமை ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டு இருக்குது. அது இந்த புறாக்கள், கொக்கு இதெல்லாம் பறக்கிறத பார்த்துட்டு நம்மளும் இந்த மாதிரி பறக்கணும் ஒரு ஆசை இருக்குது. அப்போ ஒரு நாள் கொக்கு வந்து உட்காந்துருக்கப்போ கேட்டிருக்கு, நானும் உங்கள் கூட உங்களை மாதிரி பறக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு இருக்கு. அதுக்கு கொக்கு சொல்லியிருக்கு, எங்களால் பறக்க முடியும், ஆனால் நீந்த முடியாது தண்ணிக்குள்ளே. அதே மாதிரி உன்னால் வந்து நீந்த முடியும், அதனால் பறக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்லை, எனக்கு பறக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி இது ரொம்ப நாள் ஆசைப்பட்டு அதோடைய ஆசையை சொல்லியிருக்கு. சரி ஓகே, நாங்கள் ரெண்டு சைடு குச்சியை பிடிச்சிக்கிறோம், நீ வந்து அந்த குச்சியை நடுவில் வந்து வாயை வச்சு கவ்வி நீ மேலே பறந்து என் கூட வா அப்படின்னு சரின்னு சொல்லியிருக்கு. சரின்னு சொல்லி இந்த கொக்கு மேலே நல்லா ஹைட்டாக பறந்து உயர உயர பறக்கும்போது இதுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்போ கீழே பார்க்கும்போது அதோடைய நண்பன் ஆமை வந்து போயிடுற பார்த்துட்டு, நண்பா நான் மேலே இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லியிருக்கும் போல் அப்போ வாயை திறந்துச்சு குச்சியை விட்டு சொல்ல போகும்போது கீழே விழுந்து செத்து போயிடுச்சு. ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால், திறமையோடு இருந்தால் அவங்கவுங்க திறமையில கண்டிப்பாக மேலே வந்துடலாம். இன்னொருத்தரை பார்த்து நான் மேலே வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க கூட போனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அவங்க மேலே போயிடுவாங்க, பட் நீங்கள் கீழே விழுந்துருவீங்க. ஸோ உங்களோட வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முன்னெல்லாம் உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கும். அந்த திறமையை சேர்த்து பார்த்துக்கோங்க. நன்றி, thank you.